என்னோட டெஸ்டிமோனி தான் ஃபஸ்ட்டு நான் ஆரம்பிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேர்ட் கிளாஸ் நாங்கள் பேசினது வந்து என்னோட migraine பற்றி, அப்புறம் என்னோட பிசிஓடி பற்றி. So I am clear with P C O D. So எனக்கு இப்போ சிஸ்ட் இல்லை. I can give my reports also. Scan reports இருக்குது இப்போ ரீசெண்டாக. மைக்ரைனும் இப்போ சுத்தமாக இல்லை அந்த இதில். So everything is regular, my periods is regular. So நான் அதுக்கு இது பண்ணது வந்து மைக்ரைனுக்கு வந்து சார் தான் இது பண்ணாங்க கிளாஸில், ஞாபகம் இருக்கான்னு தெரியல, கேட்டுட்டு இது பண்ணார். migraine இருக்கா, சரி எப்படி எந்த பக்கம் இருக்குது, என்ன நடக்கும் அப்படின்னு. எனக்கு இந்த கை ஃபுல்லாக இதுவே பண்ண முடியாது, மருத்துரும், கை மருத்துரும், கண் ஒரு பக்கம் அவ்வளோ சிவியராக இருக்கும். அதுக்கப்புறம் நான் மறந்துட்டேன், இப்போ migraine எப்படி இருக்கும்ன்றது எனக்கு மறந்துருச்சு. அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அந்த இது. ஆனால் அந்த ஒரு கிளாஸில் தான், அதுக்கப்புறம் அதை பற்றி நாங்கள் பேசவே இல்லை, நானும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலை. அது வந்து நான் என் நோட்டில் வந்து டேட் வைஸ் நான் எழுதியிருக்கேன். சார் சொல்கிற ஒரு ஒரு வார்த்தை வந்து டேட் வைஸ் நான் அது எழுதி வச்சுட்டு டிக் பண்ணிகிட்டே வருவேன், இது நடந்துருச்சு, இது நடந்துருச்சு அப்படின்னு.